ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன். காயத்ரி பாருங்க சாப்பிட்ருக்குறா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்குது திருப்பூரில். ரொம்ப கனமழையாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் அழகாக பெஞ்சிட்ருக்குது. பார்க்கவே போய் அப்படியே நனைஞ்சு மழையில் நனையலாம் போல் ஆசையாக இருக்குது. நான் சளி கிளி பிடிச்சிருமான்னு பயமாக இருக்குது. ஏன் காயத்ரி? இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது. அப்படியே பெய்யறதே வந்து அழகாக அப்படி பனிச்சாரல் மாதிரி அப்படியே சூப்பராக பெய்யுது பாருங்க. இந்த மழை தண்ணி ஊற்றுறது கூட கேமராக்கு அப்படியே அழகாக தெரியுது. உண்மையிலேயே சூப்பராக தெரியுதுங்க பாருங்க. சே, பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ அழகாக பெஞ்சிட்ருக்கு பாருங்க. தங்கமயிலே போத்தி போத்தி விட்டா மறுபடியும் மறுபடியும் தள்ளி தள்ளி விட்டுருவ.
போகவே கூடாதுங்க.
காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல், ரசம், குழம்பு எல்லாம் சாப்பிட்ருக்காங்க.
குழம்பு
தங்கமயில் வந்து டேய் இப்படி பண்ணாத, காப்பி ரைட் அடிச்சு தூக்கிடுவாங்க. ஆ? குளிர் அடிக்கலையா? தள்ளி தள்ளி விட்டுருவா. இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க வச்சாங்க. இங்க பாருங்க, குளிக்க வச்சால துணியெல்லாம் கொண்டாந்து மழை வந்தங்காட்டி நான் எல்லாம் துணி கொண்டாந்து போட்டுருந்தேன், மடித்து வைக்கணும். சரி, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க சண்டே ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.